பூமியை சுதந்தரித்துக் கொள்ள முடியுமா?
ஏன் முடியாது? நிச்சயமா முடியும். அதற்கான வழியை ஆண்டவர் நமக்கு Matthew ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்லி கொடுக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
என்ன குணமுள்ளவர்களா இருப்போம்? சாந்த குணமுள்ளவர்களா இருப்போம். நம்மளை சுற்றி யார் நம்மளை எப்படி கோபப்படுத்தும்னு நினைச்சாலும் சரி, அவங்க நம்ம கிட்ட கோபமா நடந்துட்டாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து ஒரே ஒரு குணம் வெளிப்படட்டும், நல்ல குணமாகிய அந்த சாந்தம் நம்மளது என்ன செய்யட்டும், வெளிப்படட்டும். நாம பாக்கியவான்கள். மற்றவர்கள் நமக்கு மேல போற மாதிரி காணப்படலாம். நம்ம சாந்த குணமுள்ளவங்களும் அமைதியா இருக்கிறதுனால மற்றவங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போறது மாதிரி காணப்படலாம். ஆனா கடைசியில பார்த்தா பூமியை நாம தான் சுதந்திரிப்போம், நாம தான் சாதிச்சிருப்போம். ஏனென்றால் அந்த கர்த்தருடைய சாந்த குணம் நம்மளிருந்து வெளிப்படும் போது பாக்கியவான்களாக மாறுகிறோம். கர்த்தர் பல காரியங்கள் நம்ம சாதிக்கும்படியாக, பூமியை சுதந்திரிக்கும்படியாக நடத்துவார்.